Hi, I'm Dr. Kovarthini from Ko Cosmetic Surgery Centre. எனக்கு breast implant surgery பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி இம்ப்ளான்ட் பற்றி என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறத பற்றி சொல்கிறேன். இப்போது நம்ம breast implant surgery நீங்கள் பண்ணிக்க ஒரு காஸ்மெட்டிக் சர்ஜரியோ பிளாஸ்டிக் சர்ஜரியோ போய் பார்க்குறீங்கன்னா, எனக்கு இந்த சைஸ் இம்ப்ளான்ட் வேணும் அப்படிங்கிறத மட்டும் சொன்னால் பத்தாது. இப்போது இம்ப்ளான்ட்டை பொறுத்தவரை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதனோட ஷேப் இருக்குது. ரெண்டு ஷேப்பில் இம்ப்ளான்ட்ஸ் வருது. ஒன்று அனட்டாமிக்கல் இம்ப்ளான்ட்ஸ், இன்னொன்று round shaped implants. Anatomical implants எப்படி இருக்கும்னா பியர் ஷேப்பில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா மேலே குறுகலாகவும் கீழே அகலமாகவும் இருக்கும். அதாவது நம்ம பிரெஸ்டோட ஷேப் மாதிரியே இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் என்ன ப்ராப்ளம்னா, எப்போது பொசிஷன், அந்த இம்ப்ளான்ட்டோட பொசிஷன் சம்டைம்ஸ் மாறுச்சுன்னா, அதாவது ரொட்டேட் ஆயிக்குச்சுன்னு வைங்களேன், நம்ம பிரெஸ்ட்டுக்குள்ளேயே அந்த இம்ப்ளான்ட் ரொட்டேட் ஆயிடுச்சுன்னா அகலமான பகுதி மேலேயும் குறுகலான பகுதி கீழேயும் வந்துடுற வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போல்லாம் அனட்டாமிக்கல் இம்ப்ளான்ட்ஸ் யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. இன்னொன்று வந்து ரவுண்டு இம்ப்ளான்ட்ஸ் இந்த மாதிரி இருக்கும், ரவுண்டாக இருக்கும். இதை நம்ம பிரெஸ்ட்டுக்குள்ளே வைக்கும்போது இது எப்படி ரொட்டேட் ஆச்சுனாலும் நம்மளுக்கு ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா ரவுண்டாக இருக்கிறதுனால ஷேப் அப்படியே மெயின்டைன் ஆகிக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இதனோட சர்ஃபேஸ் பார்த்திங்கன்னா மூணு விதமான சர்ஃபேஸில் இம்ப்ளான்ட்ஸ் வருது. ஸ்மூத் சர்ஃபேஸ் அப்படின்னா நல்ல வலுவலுன்னு இருக்கும், இதில் சர்ஃபேஸ் இப்படி தொட்டு பார்த்தாலே வளவலன்னு இருக்கும். இன்னொன்று வந்து டெக்ஸ்சர்டு இம்ப்ளான்ட்ஸ். டெக்ஸ்சர்டு பார்த்திங்கன்னா சொர சொரப்பாக இருக்கும் தொட்டு பார்த்தா. இன்னொன்று வந்து நானோ டெக்ஸ்சர்டு, ஸ்மூத்தாகவும் இல்லாமல் ரொம்ப சொரசொரப்பாகவும் இல்லாமல் இன்பிட்வீன் இருக்கும், அது வந்து நானோ டெக்ஸ்சர்டு. இப்போ நம்ம வந்து இந்த ஸ்மூத் இம்ப்ளான்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை. அதே மாதிரி டெக்ஸ்சர்டும் ரொம்ப யூஸ் பண்ணுறதில்ல, அதில் எல்லாம் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் வருதுன்னு. நம்ம இப்போ காமனாக யூஸ் பண்ணுறது வந்து நானோ டெக்ஸ்சர்டு இம்ப்ளான்ட்ஸ். அதை பற்றி நீங்கள் அந்த நாலேஜோட இம்ப்ளான்ட் செலக்ட் பண்ணிக்கணும். அப்புறம் இன்னொன்று ரெண்டு விதமான கண்டென்ட்ஸ் இருக்குது சிலிக்கான் இம்ப்ளான்ட்ஸில். ஒன்று சலைன், இன்னொன்று சிலிக்கான். இப்போ ஜென்ரலாக சலைன் இம்ப்ளான்ட்ஸ் பார்த்துட்டிங்கன்னா அதனோட கவரிங் வந்து சிலிக்கான்னால தான் மேடப் ஆகிருக்கும். பட் உள்ள கண்டென்ட் வந்து சலைனாக இருக்கும். பட் சிலிக்கான், பியூர் சிலிக்கான் இம்ப்ளான்ட்ஸில் பார்த்தீங்கன்னா வெளியிலையும் கவரிங்கும் சிலிக்கானாக தான் இருக்கும், உள்ளுக்குள்ள கண்டென்ட்டும் சிலிக்கானாக தான் இருக்கும். இப்போ வர்ற இந்த இம்ப்ளான்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா 6th generation implants. அதாவது இப்போது first generation, second generation, third generation அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகி எல்லா டிஸ்அட்வான்டேஜஸையும் கரெக்ட் பண்ணி இப்போ வர இம்ப்ளான்ட்ஸ் வந்து 6th generation implants. இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா இந்த 6th generation இம்ப்ளான்ட்டில் இதில் உள்ளே இருக்கிற கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஹிசிவ் ஜெல் அப்படிம்பாங்க. அப்படின்னா இப்போ ஏதாவது இம்ப்ளான்ட் இன்ஜுரி ஆனால் கூட உள்ளே இருக்கிற சிலிக்கான் வந்து அப்படியே லிக்விடாக வெளியில் வராது. அந்த மாதிரி அந்த கண்டென்ட் மேடப் ஆகிருக்கும். அதுக்கு பேர் வந்து கொஹிசிவ் ஜெல். இந்த அட்வான்டேஜ் பண்ணி தான் நம்ம வந்து இந்த 6th generation இம்ப்ளான்ட்ஸை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
இதை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த இம்ப்ளான்ட்டில் வந்து 3 விதமான மெஷர்மெண்ட்ஸ். ஒன்று வந்து சைஸு, நம்ம இப்போ 350 cc, 375 cc இல்லை 400 cc அந்த மாதிரி மெஷர் பண்ணிக்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து இம்ப்ளான்ட்டோட பேஸ், அது வந்து எவ்வளோ அகலம் இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்மளோட செஸ்ட்டு சைஸ் பொறுத்து தான் அந்த இம்ப்ளான்ட் பேஸ் வந்து நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கணும். இன்னொன்று பார்த்திங்கன்னா ப்ரொஃபைல், அதாவது நம்மளோட செஸ்ட்டு சர்ஃபேஸ்லேருந்து இந்த சிலிக்கான் இம்ப்ளான்ட் எவ்வளோ ப்ரொஜெக்ட் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து ப்ரொஃபைல்ங்கிறது. இதில் வந்து low profile, medium profile, high profile, very high profile அப்படியெல்லாம் வருது. லோ ப்ரொஃபைல்னால் ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்கும், வெரி ஹை ப்ரொஃபைல்னால் ரொம்ப ப்ரொஜெக்டைலாக இருக்கும். இதில் வந்து high profile and very high profile வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கிறது நல்லது. அப்போ தான் வந்து பிரெஸ்ட் வந்து நல்ல ப்ராமினெண்ட்டாக தெரியும். லோ ப்ரொஃபைல்லாம் வந்து ஒரு சில மெடிக்கல் கண்டிஷன்ஸ், அதாவது டியூப்ரஸ் பிரெஸ்ட் அந்த மாதிரி அதை ரிலீஸ் பண்ணும்போது அது திரும்பி மறுபடியும் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்காக வைக்கும்போது வேணால் லோ ப்ரொஃபைல் இம்ப்ளான்ட் வைப்பாங்க. அது நமக்கு ப்ராப்ளம் இல்லை. இப்போ நம்ம நார்மலாக இருக்கிற பேஷண்ட்ஸ் வந்து வச்சுக்கிறது வந்து நீங்கள் வந்து ஹை ப்ரொஃபைல் அல்லது வெரி ஹை ப்ரொஃபைல் இம்ப்ளான்ட்ஸ் அந்த மாதிரி பார்த்து செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்க, நம்ம breast implant வேணும் அப்படின்னு நீங்கள் கன்சல்டேஷன் போகும்போது அவங்கக்கிட்ட இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டு இம்ப்ளான்ட் செலக்ட் பண்ணி வாங்கி நம்ம சர்ஜரி பண்ணிக்கலாம். Thank you all.